பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Karthik's prediction YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெள்ளி மோதிரத்தை இந்த ஒரு விரலில் அணிந்து பாருங்கள், பணமும் நகையும் குவியும். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம யூடியூப் சேனல்ல பண வசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில பணம் மற்றும் நகைகளை குவிப்பதற்கு இந்த வெள்ளி மோதிரத்தை எப்படி அணியணும்ன்ற சூட்சமத்தை பார்க்க போறோம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், வெள்ளியின் மகத்துவத்தை பல பதிவுகள்ல நம்ம பார்த்திருக்கோம். பஞ்ச உலோகத்தில் அதிகமான ஈர்ப்பு சக்தி உடையது இந்த வெள்ளி. தங்கத்தை காட்டிலும் வெள்ளிக்கு தாங்க அதிகமான ஈர்ப்பு சக்தி இருக்கு. நிறைய வீடியோஸ்ல இதை நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். தங்கத்திற்கு தங்கத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆனால் வெள்ளியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விலை உயர்ந்த மற்ற ஆபரணங்கள் மற்றும் பணத்தையும் சேர்த்து ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதனால தான் நிறைய பணவசிய தாந்திரிகங்களில் வெள்ளியை நம்ம பயன்படுத்துறோம். அக்ஷய திருதியை அன்னைக்கு கூட பார்த்தோம்னா தங்கத்தை வாங்குவதை காட்டிலும் வெள்ளியை வாங்கும் பொழுதுதான் அது அதிகமான பலன்களை கொடுக்கும்னு நம்ம நிறைய பதிவுகள்ல பார்த்திருக்கோம். தங்கத்தை கம்பேர் பண்ணும் பொழுது வெள்ளியின் விலை மிக மிக குறைவு. ஓரளவிற்கு பணத்தை நம்ம சேர்த்து வைத்தாலே போதும், வெள்ளியை நம்மால் வாங்க முடியும். குறைந்தபட்சம் வெள்ளி மோதிரத்தையாவது நம்மால் வாங்க முடியும். ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்றேங்க, திருப்பதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பணக்கார கோவில்களில் மிகவும் முக்கியமான கோவில். பெருமாளுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய தட்டுகள் மற்றும் நெய்வேத்தியத்திற்காக பயன்படுத்தப்படும் தட்டு, கிண்ணம் அனைத்துமே வெள்ளியில் தான் இருக்கும். தீர்த்தத்திற்காக பயன்படுத்தும் பஞ்ச பாத்திரங்கள் கூட வெள்ளியில் தான் இருக்கும். திருப்பதி கோவிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வருமானத்தை வைத்து எல்லா பொருட்களையும் தங்கத்திலேயே வாங்க முடியும். இருந்தாலும் சில குறிப்பிட்ட பொருட்களை வெள்ளியில் தான் வச்சிருப்பாங்க. இதற்கான காரணம், தங்கத்தை காட்டிலும் வெள்ளிக்கு தாங்க அதிகமான ஈர்ப்பு சக்தி. வெள்ளி பொருட்களை நாம் பயன்படுத்தினாலே மற்ற அனைத்து செல்வங்களையும் நம்மால் ஈர்க்க முடியும். நீங்க நிறைய பேர் இந்த ப்ராவர்பை கேள்விப்பட்டிருப்பீங்க. பணக்காரர்களை குறிப்பிடும் பொழுது பான் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க. பணக்காரர்கள் நினைத்தால் தங்கத்துல ஒரு ஸ்பூன் வாங்க முடியும். இருந்தாலும் நாம் சாப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய தட்டு மற்றும் ஸ்பூன் வெள்ளியில் இருந்தால் அது பணத்தை ஈர்க்கும். இந்த வெள்ளி நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற உலோகம். சுக்கிரனை வெள்ளி கிரகம் தான் நம்ம சொல்லுவோம். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் தான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான சுகங்களையும் செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் அல்லது உச்ச பலத்துடன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணம், பெயர், புகழ், ஆடம்பரமான வீடு, அமைதியான குடும்ப வாழ்க்கைன்னு அனைத்துமே கிடைக்கும். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய பரிபூரணமான ஆற்றலை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த வெள்ளிக்கு இருக்கு. இந்த பூமியில் சில பொருட்களுக்கு மட்டும்தான் தோஷம் கிடையாது. உதாரணத்திற்கு மயிலிறகு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தோஷம் இல்லாத பொருள் அது. அதுபோல உலோகங்களில் தோஷம் இல்லாதது இந்த வெள்ளி. அதனால தான் இந்த வெள்ளி மோதிரத்தை யார் வேணாலும் அணியலாம், தவறே கிடையாதுங்க. வைரம் மற்றும் அதிர்ஷ்ட கற்களை அணியணும்னா அதற்கு நீங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஆனால் வெள்ளி மோதிரத்தை அணிவதற்கு நீங்க ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பேருமே வெள்ளி மோதிரத்தை அணியலாம். நாம் அணியக்கூடிய இந்த வெள்ளி மோதிரம் உச்சபட்ச பலனை தரணும், அதிகபட்ச பலனை தரணும்னா அதற்கு ஒரு சூட்சமம் இருக்கு. முதல் விஷயம், வெள்ளி மோதிரத்தை வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வாங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் இந்த வெள்ளி மோதிரத்தை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஏகாதசி திதி, வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியிலும் வெள்ளி மோதிரத்தை நாம் வாங்கலாம். சோ இப்ப நம்ம பார்த்த நாட்கள்ல வெள்ளி மோதிரத்தை நீங்க வாங்குங்க. ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை மட்டும் நீங்க தவிர்க்கணும். வெள்ளிக்கிழமையில இந்த வெள்ளி மோதிரம் வாங்குறவங்க சுக்கிரஹோரையில வாங்குவது இன்னமும் அதிகப்படியான பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை வரக்கூடிய நேரங்கள் என்னன்னு பார்த்தோம்னா காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இருக்கும் நேரம், மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கும் நேரம், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கும் நேரம். இந்த மூன்று நேரங்கள் தான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரங்கள். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இருக்கும் அந்த சுக்கிரஹோரை நேரத்தை நம்மால பயன்படுத்த முடியாது. அது கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கா இருக்கிறதுனால கடைகள் அப்போ திறந்திருக்காது. சோ மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கும் நேரம் அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கும் நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் வெள்ளி மோதிரத்தை வாங்கக்கூடாத நேரம் என்னன்னு பார்த்தோம்னா காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை இருக்கும் ராகு கால நேரம், பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை இருக்கும் யமகண்ட நேரம். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்க தவிர்த்துடுங்க. சுக்கிரஹோரையில வாங்க முடியாதவங்க கூட இந்த ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு வெள்ளிக்கிழமையில் மற்ற எந்த நேரத்துல வேணாலும் நீங்க வாங்கலாம். குறிப்பாக சாயங்கால நேரத்திற்கு பிறகு வெள்ளியை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வருவது ரொம்பவுமே சிறப்பு. வெள்ளி மோதிரத்தை வாங்கிட்டு வந்த உடனேயே டைரக்டா நீங்க விரல்ல போட்டுக்க கூடாதுங்க. சுத்தமான ஒரு டம்ளர் நீங்க எடுத்துக்கோங்க, அல்லது பஞ்ச பாத்திரத்தை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை அறையில இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தையும் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது வெள்ளி டம்ளர் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டம்ளர் நிறைய தண்ணீரை நீங்க எடுத்துக்கோங்க.
ஐந்து முதல் பத்து துளசி இலைகளை அந்த தண்ணீர்ல நீங்க போடுங்க. அதற்கு பிறகு நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய வெள்ளி மோதிரத்தையும் அந்த தண்ணீர்ல நீங்க போடணும். அதாவது அந்த துளசி தீர்த்தத்துல இரவு முழுவதும் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை நீங்க மோதிரம் வாங்குறீங்கன்னா அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு துளசி தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய மோதிரத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. தீர்த்தத்தை செடிகளுக்கு பக்கத்துல நீங்க ஊத்திடலாம். அந்த வெள்ளி மோதிரத்தை வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்துல வச்சு ஒரு அர்ச்சனையை நீங்க பண்ணிக்கணும். அந்த மோதிரத்தை யார் போட்டுக்க போறாங்களோ அவங்களுடைய பெயர்ல அர்ச்சனையை நீங்க செய்யணும். அதற்கு பிறகு அந்த மோதிரத்தை வாங்கிட்டு பெருமாள் கோவிலிலேயே கிழக்கு திசை ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி நின்னுக்கிட்டு அந்த மோதிரத்தை நீங்க போட்டுக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கிழக்கு திசை ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி நின்னுட்டே தான் இந்த மோதிரத்தை நீங்க போடணும். நீங்களே டைரக்டா அணிஞ்சுக்கலாம், அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட சொல்லி, அல்லது உங்களுக்கு ராசியாக நினைக்கக்கூடிய நபர்கள் கையால அந்த மோதிரத்தை நீங்க போட்டுக்கோங்க. அடுத்த முக்கியமான கேள்வி, எந்த விரல்ல இந்த மோதிரத்தை நாம் போடணும்னு பார்த்தீங்கன்னா கட்டை விரலை தவிர்த்து மற்ற எந்த விரல்ல வேணாலும் நீங்க இந்த வெள்ளி மோதிரத்தை போட்டுக்கலாம். அதிலும் குறிப்பாக ஆள்காட்டி விரல், நடுவிரல் அல்லது சுண்டு விரல், இண்டெக்ஸ் ஃபிங்கர், மிடில் ஃபிங்கர் அல்லது லாஸ்ட் ஃபிங்கர்ல இந்த மோதிரத்தை நீங்க போட்டுக்கோங்க. மோதிர விரல் அதாவது ரிங் ஃபிங்கர்ல போடக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. தாராளமாக நீங்க போட்டுக்கலாம். இருந்தாலும் ஆள்காட்டி விரல், நடுவிரல் மற்றும் சுண்டு விரல்ல போடும் பொழுது இன்னமும் சற்று அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய கேள்வி, ரைட் ஹேண்ட்ல போடலாமா அல்லது லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த மோதிரத்தை போட்டுக்கலாமா? வலது கையில போடணுமா அல்லது இடது கையில போடணுமான்னு கேட்டீங்கன்னா இடது கை விரல்களில் போடுவது அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். லெஃப்ட் ஹேண்ட் ஃபிங்கர்ஸ்ல போடுறது நமக்கு இன்னமும் அதிகமான பலன்களை கொடுக்கும். ரைட் ஹேண்ட்லையும் நீங்க போட்டுக்கலாம், வலது கையிலையும் நீங்க இந்த வெள்ளி மோதிரத்தை போட்டுக்கலாம், தவறே கிடையாது. இருந்தாலும் சற்று அதிகமான பலன்கள் இடது கையில போடும் பொழுது நமக்கு கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் லெஃப்ட் ஹேண்ட்ல இடது கையில வெள்ளி மோதிரத்தை போடுவது உச்சபட்ச பலனை நமக்கு கொடுக்கும். மோதிரத்தை நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு நாள் துளசி தீர்த்தத்துல ஊற வைக்கணும். அடுத்த நாள் அல்லது அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவில்ல வச்சு நீங்க இந்த மோதிரத்தை போட்டுக்கோங்க. ஒரு வாரத்திற்கு பிறகு போட போறவங்க ஒரு வாரம் முழுவதும் துளசி தீர்த்தத்துல அந்த மோதிரம் இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு நாள் இருந்தாலே போதும். அடுத்த நாள் அதை எடுத்து நீங்க பீரோல அல்லது பூஜை அறையில வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் மோதிரத்தை பெருமாள் பாதத்துல வச்சு ஒரு அர்ச்சனையை நீங்க செஞ்சுட்டு அந்த மோதிரத்தை கிழக்கு திசை நோக்கி நின்னு நீங்க போட்டுக்கோங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல வெள்ளி மோதிரத்தை நீங்க போட்டு பாருங்க. மிக குறுகிய காலத்துல பணவரவில் அசுர வளர்ச்சி ஏற்படும். கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு கடன் தொல்லையில இருக்கிறவங்க, அடகு வச்ச நகைகளை மீட்க முடியாம தவிக்கிறவங்க இப்ப நம்ம பார்த்ததை போல வெள்ளி மோதிரத்தை நீங்க போட்டு பாருங்க.
அனைத்து விதமான பண நெருக்கடிகளும் படிப்படியாக குறையும். திருவோண நட்சத்திரம் மற்றும் ஏகாதசி திதியில வெள்ளி மோதிரம் வாங்குறவங்களும் இப்ப நம்ம பார்த்ததை தாங்க நீங்க ஃபாலோ பண்ணணும். அன்றைய நாள் முழுவதும் துளசி தீர்த்தத்துல மோதிரத்தை நீங்க ஊற வைக்கணும். அடுத்த நாள் அல்லது அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த மோதிரத்தை பெருமாள் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் அர்ச்சனை பண்ணதற்கு பிறகு கையில நீங்க போட்டுக்கோங்க. அடுத்ததாக வெள்ளி செயின் மற்றும் வெள்ளி பிரேஸ்லெட் வாங்குறவங்களும் இதை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க செய்யலாம். இப்ப நம்ம மோதிரத்திற்கு பார்த்ததையே அப்படியே நீங்க செயின் மற்றும் பிரேஸ்லெட்டுக்கும் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.